ஆமாம், வைத்தியன்றது
அங்கே தானே எல்லாமே, அங்கே தானே எல்லாம் சுத்துவோம்.
செயல்பாடு அதானே.
ஆமாம், அங்கே தான் எல்லாம்.
இறைவன் எந்திரிச்சு போகிற இடமே அதானே. மூலாதாரத்தில் முட்டியே வைப்போம். ஆ வள்ளிரேன்றாங்களா தான்.
ரேஷன் கார்டில் வந்து 61 இருக்குது.
அதுக்குன்னு தனி கருவிங்க ஐயா.
அதனால தான் மாட்டிக்கிது எனக்கு தெரியும்.
இதை ஒரு பக்கம் மேலே போவோம், ஒரு பக்கம் சின்னதாக இருக்கும்.
பேர் மாற்றணும்னா எத்தனை நம்பர் இருக்குது எல்லாருமே பழைய நம்பர் தான் 71 தான் வருது. இதில் 61 இருக்குது. அதனால ரேஷன் கார்டில் என்ன இருக்குதோ அதான் போட முடியும். ஆனால் அது தப்பு தான் ரேஷன் கார்டில். அதை கரெக்ஷன் பண்ணிட்டு வந்தாக்கா இது வந்து நாங்கள் அப்படியே வெட்டியாக விட்டுட்டோம்.
அப்படியே அப்படியே மாற்றி
இது அப்படியே நிற்கும். இது நான் மணியக்காரர்கிட்ட கொடுக்கணும். அதான் ரீகலெக்ஷனில் நிற்கும். நீங்கள் இதை மாற்றிட்டு வந்தால் தான் அது ஓகே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இது நேற்று ஏற்றுனால 1000 ரூபாய் எவ்வளோ சொன்னாங்க உங்களுக்கு சொன்னாங்க? 1000 ரூபாய்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
1000 ரூபாய் கொடுக்கணுமா நேற்று ஏற்றுனது.
பயணம்
நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நாளைக்கு போயிட்டு தாலுக்கா ஆஃபீஸில் போயிட்டு மாற்றிடுங்க, மாற்றிருந்தா மாற்றிட்டு வாங்க. அது எப்போ கரெக்ஷன் பண்ணிடுவாங்க, ஒரு ஒரு வாரத்தில் வந்துடும், வாரத்தில் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்தாதான் ஓகே ஆகிட்டு நீங்கள் இப்போ இந்த இது இப்போ அதான் ரிசல்ட் வருது எல்லாருக்கும், அதில் நீ போட்டு வாங்கலாம்.
மூலாதாரத்து மூன்று கடலை காலால் எழுப்பி கருத்தறிவித்து.
ஆ கருத்தரித்து கருத்தினால் இருத்தியே கபாலமேத்த வல்லீரு.
வேற என்ன ஒரு சொன்னார் அதிகாரி.
இருக்கிற பாரதாராகம் மேனியும் சிவந்திடம்
பேர் மாற்றிட்டு வந்து கொடுத்துட்டு வந்தாக்க முடியுமா?
எதுலேயே வருது தேவாரத்தில்?
காலனுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் ஒன்று சிவா.
நாளைக்கு தாலுக்கா
அப்படியே இருங்க ஐயா, அப்படியே இருங்க ஐயா, ஒரே நிமிஷம் இருங்க ஐயா. அப்படியே நில்லுங்க, நில்லுங்க. இந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் ஆயில் லூப்ளிகேஷன் பண்ணிடுறோம்.
நம்பர் மாற்றணுமா நீங்கள்? அப்படியா?
இந்த இடம் தான் மெயின்.
அமுதங்கையும் ஆதித்த நேற்றமும் குமுத சகாயம் மூத்தையும் கூறி ஈரெட்டு சக்கரத்தில் ஈரெட்டு உடற் சக்கரத்தில் ஈரெட்டு நிலையும். நல்லா பாட்டு ஒன்று.
அவ்வளோலாம் தேவையில்லைங்க ஐயா. நீங்கள் ஒரே சித்தத்து அழுகணி சித்தத்து ஒரு பாட்டு இருக்குது.
தாலுக்கா ஆஃபீஸில் மேலே இருக்கிறோமா?
என்ன ஒரே ஒரு பாட்டு, அருமையான பாட்டு. அந்தரத்தை வில்லாக்கி ஐந்தைத்தை அம்பாக்கி முச்சந்தியில் விட்டு இறைவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான பாட்டு. சிவாய நம. அப்படியே திரும்புங்க, திரும்புங்க. சிவாய நம. இது ஒரு அற்புதமான இந்த மரக்கருவி வர்ம சிகிச்சை நம்ம ஓதுவார் ஐயா முரளி ஐயாவுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கு. நாளைக்கா ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கேன், அந்த வலி ஈரெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கா சொல்லுவார். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர், மரக்கருவி வர்ம சிகிச்சை வைத்தியர் பிரம்மஸ்ரீ ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர், இறை உணர்ந்த மனிதர். சிவாய நம.
ஐயா அவர்கள் சிவன் மேல் பற்று கொண்டவர், அடியர் மேல் ரொம்ப பாசம் கொண்டவர். நான் பாடும்போது நான் இன்னும் பாட சொல்லி திருப்பி திருப்பி எடுப்பார். நைட்டு இரவு வந்து உங்களுக்கு உடம்பு இது மாதிரி தொந்தரவு பண்ணுதில்லை, காலையில் வாங்க உங்களுக்கு நான் அதுக்கு உண்டான வைத்தியம் பண்ணுறேன்னாரு. இப்போ அதெல்லாம் அந்த மசாஜ் பெரிய பெரிய தருது.
ஃப்ரீ ஆயிடுச்சிங்களா? ஆ
அந்த உள்ள அது வர காற்றே ஒரு மாதிரியாக வருது.
இது ஃப்ரீயாக இருக்குது.
இது ஏதோ ஒரு வித்தியாசமாக தெரியுது எனக்கு. இன்னும் நாலு மறுநாள்ல என் உடம்பு கொஞ்சம் மாறும்னு நினைக்கிறேன். பழைய நிலைக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இது ஒரே நாளில் தெரியும் ஐயா, ஒரே நாளில்.
ரெண்டு நாள். சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம.